தக்ஷணாதேவிக்கு பாராட்டுக்கள் தெரிவித்து அடுத்து வருகிறார் தத்துவமே என்று ச.சி.பிரதிபா பிரகாசம் அவர்கள். ஒரு நான்கு திரைப்படத்தில் அவர்கள் நடித்திருக்கிறார்கள். கலைஞர் டிவி சத்யராஜ் அவர்கள் எடுத்த ஒரு திரைப்படத்தில் மெயின் கேரக்டரில் கொடுத்து மிக சிறப்பான வகையில் ஒரு அசத்து அசத்தியவர்கள். சிறு வயதிலேயே சொல்லின் செல்வி என்று சொல்லக்கூடிய விருதினை பெற்றவர்கள். இந்த ஆண்டு நம்முடைய பாப்பா நந்தனா கூட திருவள்ளுவர் விருது பெற்று பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அந்த வகையில் மிக சிறப்பாக இசையமைக்கக்கூடியவர்கள், சிறப்பாக பாடல் இசைக்கக்கூடியவர்கள், அதே போல் பரதநாட்டியம் இந்த மாதிரி அத்துணை கலைகளிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள். இரண்டரை வயது இருக்கும் போதே பேசினார்கள். பச்சையப்பன் கலை அறிவியல் கல்லூரி பேராசிரியர் முதல்வர் பெருந்தகை. ஏன்னா இளையராஜாவுக்கே ஒரு சந்தேகம்னா அவர்கிட்ட தான் கேட்பார். ஐயா தே ஞானசுந்தரம் அவர்கள் இளையராஜாவுடைய அத்தனை விழாலையும் அவர் கலந்துக்குவார். தமிழ் ஏதாவது ஒன்று அப்படின்னாக்கா அங்கே தான் பேசுவார். அற்புதமான பேச்சாளர். அவர் பேசுகின்ற பொழுது மிக சிறப்பாக சொன்னார்கள். திருஞான சம்பந்தரை மூன்று வயதில் பேசி தான் நாங்கள் பேசின்னு இருக்கிறோம். ஆனால் அதை இப்போ தான் நேரடியாக பார்க்குறோம். இரண்டரை வயதில் ஒரு குழந்தை பேசியது ச.சி.பிரதிபா பிரகாசம் என்று இந்த குழந்தையை பாராட்டினார்கள். அவருடைய தந்தை ஒவ்வொரு ஆண்டும் இந்த இலக்கிய மேடையில் பேசி பெருமையை தேடி தந்து கொண்டிருப்பவர். அந்த வகையில் இது உங்களுடைய வாழ்த்துக்களோடு எங்களுடைய இலக்கிய சுடராக விளங்கக்கூடிய ச.சி.பிரதிபா பிரகாசம் அவர்கள் தத்துவமே என்று பேச வருகிறார்கள்.
கல்லில் ஒலி எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து இசையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவையூட்டும் செந்தமிழே, சிந்துகின்ற மையால் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே, சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பீருனை நிகழ்த்த என் நாவில் நடம் பயிலும் நறுந்தமிழே, உன்னை முதன் வணங்கி இன்னைக்கு இந்த கிராமத்தை சுத்தப்படுத்தும் மாணவர்கள் தான் நாளைய நாட்டை சுத்தப்படுத்துவாங்க நடுவர் அவர்களே.
சபாஷ் சபாஷ், very good very good very good very good very good. ஆ ஆ ஆ
அப்படி இந்த என்எஸ்எஸ் மாணவர் அவர்களுக்கும் எல்லாம் தெரிந்து பேச வந்திருக்கும் என்னணிக்கும் எல்லாம் தெரிந்தது போல் பேசிட்டு போய் அமர்ந்திருக்கும் எதிரணி அவர்களுக்கும் வணக்கத்தை கூறி, அடிச்சாதான் அலை, வடிச்சாதான் சிலை, பட்டிமன்றமே ஒரு கலை, அதுக்கு எங்க நடுவரையா தான் தலை.
ம் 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 அடாடா ஆ ஆ ம் ஏய் பா, அப்படியே தலையில் நூறு கிலோ ஐஸ் வச்ச மாதிரி இருக்குதுமா. ஆ
மார்க் போட்டு போறீங்க ஐயா.
ஆ.
பார்த்துக்கலாம்.
அனு அக்கா என்ன சொன்னாங்கன்னா, நானே ஒரு அழகு, எனக்கு ஏன் அழகை கூட்டுற மாதிரி தேவையா பொருட்கள் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஆமாம்.
நானும் அஜ்மல் ஐயாவும் அவங்க வீட்டுக்கு போகும்போது நைட்டி போட்டுன்னு இருந்தாங்க.
ஆ
நான் கூட அனு அக்காவோட அம்மான்னு ஆன்ட்டி அனு அக்கா இல்லையான்னு கேட்டேன்.
ஆ வீட்டில்
அது வீட்டுல
இப்படிலாம் இருந்துட்டு அனு அக்கா அழகா இருக்கேன்னு வேற பேசிட்டு போயிருக்காங்க.
ஓ மேக்கப் போட்டுன்னு இருந்தால் அனு அக்கான்னு தெரிஞ்சுது. ஆ ஆ பரவாயில்ல.
ஆமா நடுவர் அவர்களே, ஒரு பெண்ணை நீ இருக்கிற ஓலை கொட்டாயன் பாடி ஷேமிங் பண்ணிட்டு அது உற்சாகமான பாட்டுன்னு பேசிட்டு போய் உக்காந்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ பாத்தியா? ஆ
ஆஹ் இதுல வைபான் வேற.
ஆ ஆ
அதே மாதிரி கதிரேசன் ஐயா சொன்னாரு, Mustafa Mustafa don't worry Mustafa, மூழ்காத ஷிப்பே friendship தானா.
ஆ நல்லா கேளுமா. ஆ
அடுத்த சீன்ல ரெண்டு பேரும் ஒரு பொண்ணுக்காக அடிச்சுன்னு இருப்பானுங்க.
ஆ ஆ
இதுதான் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் நடுவர் அவர்களே.
ஆ ஆ ஆ ஆ
தலைப்பு என்ன?
ஆ ஆ
திரை இசையில் இளைஞர்கள் மனம் கவர்ந்த பாடல்கள் சமுதாய பாடல்களா தத்துவ பாடல்களா?
ம் தத்துவ பாடல். ஆ
நான் என்ன சொல்ல வரேன்னா தலைப்பே தப்பு நடுவர் அவர்களே.
என்னம்மா இது தலைப்பே தப்புன்னு சொல்கிறேன். ஆ
ஆமா, இன்றைய இளைஞர்களுடைய மனசுல இன்னைக்கும் இருக்கிறதுனா தத்துவ பாடல்கள் தான்.
ம் ஆஹா.
ஓகே, சமுதாய பாட்டு என்பது கதிரேசன் ஐயா அனு அக்கா மாதிரி வயசானவங்களுக்காக எழுதப்பட்ட பாடல்கள்.
ஓ ரெண்டு பேரும் வயசானவங்க. ஆ அவங்களுக்காக இருந்து.
ஆமா நடுவர் அவர்களே.
ஆ சரி.
ஆகஸ்ட் பதினைந்து என்ன தினம்?
ஆகஸ்ட் பதினைந்து லீவ் விடுவாங்க.
என்ன நடுவர் அவர்களே?
அது ஆமாம், சுதந்திர தினம் லீவ்.
வாஜர் இல்ல, அவர் லீவ் விடுறாரு.
ஆமாம்,
ஆ ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன தினம்?
குடியரசு தினம்,
செப்டம்பர் ஐந்து என்ன தினம்?
ஆசிரியர் தினம்,
பிப்ரவரி ஃபோர்டீன் என்ன தினம்?
ஆ, எல்லாருக்கும் பிடிச்ச லவ்வர்ஸ் டே. ஆ
ஆ பாருங்க எங்க மாணவர்களை.
ஆ ஓ
ஆ அப்போ இந்த வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்ல.
நாலு மணிக்கு வந்து ஆ நீங்க வர வந்தா நான் ஃபோன் பண்றேன்.
ஆ
அப்ப அவர்களுடைய உணர் உறவினர்கள் எல்லாம் எல்லாத்தையும் இழந்துட்டு நிப்பாங்க நடுவர்களே.
நான் வரேன், வந்தா ஃபோன் பண்றேன். மீட்டிங்
அப்படி இழந்துட்டு நிக்கும் போது அவங்க மனசுல தோன்றது எங்களுடைய தத்துவம் தான்.
ம் ம் ஓஹோ,
எங்க அஜ்மல் ஐயா பாடிட்டாரு வீடு வரை உறவு அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி பழைய பாட்டெல்லாம் எங்க கதிரேசன் ஐயாக்கு.
வயசானவங்க பாடுறது.
ஆமா, வயசானவங்களுக்கு.
ஆ ம்
எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு என்ன பாட்டு தெரியுமா?
என்னம்மா?
அப்படி
வாழ்க்கை ராட்டினம் தாண்டா தின சுத்துது ஜோரா, அது மேல கீ முத நாள் உச்சத்தில் இருந்தேன் நான் தொப்புன்னு விழுந்தேன், யாரோ கூடவே வருவா யாரோ பாதியில் போவா, அட யாரு என்ன ஒண்ணும் நம்ம கையில் இல்லையே.
அடுத்த பாட்டு. ஹலோ, அடுத்த பாட்டு ஏமா, அடுத்த பாட்டு,
ம்
இதுதான் நடுவர் அவர்களே இன்றைக்கு தத்துவமே.
அடுத்த பாட்டு
ஆ ஆ
ஆ இல்ல
அப்படி போடு போடு போடு.
ஆ ஆ
போ, இதுதான் வாழ்க்கையோட தத்துவம் ஐயா.
ஆ ஆ
இதுதான் வாழ்க்கையோட தத்துவம். அவங்க சொன்னாங்க, அக்கா சொன்னாங்க, ரக்ஷனா அக்கா, நட்புன்றது பெர்மனண்டா, ஃபைட்டுன்றது டெம்பரவரியா.
ஆ ஆ ஆ ம்.
இந்த வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை நடுவர் அவர்களே.
இன்னும் நைட்ல ஃபோன்ல பேசிக்குவாங்களாம், அது வேற சொன்னாங்க.
ஆ நைட்ல வேற போன்ல பேசிப்பாங்களாம்.
ஆ ஆ
டுவெல்த் படிக்கிறாங்க, போர்டு எக்ஸாம் வருது, நைட்ல போன் பேசிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும்.
ஆ பாருங்க. ஆ
வாழ்க்கையில நிரந்தரம் எதுவுமே நிரந்தரம் இல்ல.
எதுவுமே.
வாழ்க்கை என்பது நிரந்தரமற்றது.
ஆ
அந்த வாழ்க்கையில நம்ம ஒரு நாள் வாழணும்னாலும் என்ன தெரியுமா தேவை?
என்னம்மா?
பணம் தேவை.
பணம்.
ஆமா, வாழ்க்கைய பத்தி சொன்ன திருவள்ளுவரே
ஆ வெரி குட் வெரி குட். ஆ ஆ ஆ ஆ
பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
சபாஷ்டா சபாஷ்டா. ஆ ஆ ஆ
ஆமா, இன்னைக்கு நம்ம ஒரு கோவில்ல போயிட்டு அர்ச்சனை வாங்கினா கூட தட்டுல இருபது ரூபா போட்டதா கையில விபூதியே தரான்.
ம். அதான் காசே தான் கடவுளடா. ஆமாம்
ஆஹ் அது கூட பாருங்க, நீங்களே சொல்லிட்டீங்க. அப்ப அது என்னது தத்துவம் நடுவர்களே?
ஆமாம், தத்துவம் தான். ஆ
ஆ ஆட்டோல இங்க இருந்து கோவிலுக்கு நூறு ரூபாய் கேக்குறான்.
ஆமாம்,
ஆனா இங்க இருந்து சென்னைக்கு முப்பத்தஞ்சு ரூபாய் டிக்கெட்ல போயிட்டு வந்துடலாம்.
உண்மைதான்.
ஆமா, கதிரேசன் ஐயா பாருங்க, மாச கடைசியில எவ்வளவு திண்டாடுறாரு தெரியுமா?
ம்.
எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது நடுவர் அவர்களே.
அதான் வரவு எட்டனா செலவு பத்து. ஆ
சீக்கிரமா சம்பளம் போட்டுருங்க ஐயா.
அதுக்கு எங்க தத்துவத்துல கூட பாட்டு இருக்கு நடுவர்களே.
ஆ ஆ ஆ
என்ன பாட்டு தெரியுமா?
ஆ ஆ.
ஒரு அண்ணா ரெண்டு அண்ணா உண்டி எல்லாம் உடைச்சு, நாலு அண்ணா எட்டு அண்ணா கடனை உடனே வாங்கி, அண்டா குண்டா அடகு வச்சு பத்துல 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 பத்த ஞான பழமே.
ஏய் ஞான பழமே. ஆ
ஆ உறவுகளை பத்தி பேசணும்னு எனக்கு ஒரு ஞாபகம், ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு நடுவர் அவர்களே.
என்னம்மா?
இந்த உலகம் என்பது எதை தேடி போகுதுன்னா இளைஞர்களை தேடி போகுது, இளைஞர்களை தேடி போகுது.
உலகம் இளைஞர்களை தேடி போகுது. ஆ
ஆனா இளைஞர்கள் எதை தேடி தெரியுமா போறாங்க?
ஆ, அவங்க பல விதமா ஏதாவது ஒன்று தேடின்னு போவாங்க. ஆ ஏ காதல்.
காதல் நடுவர் அவர்களே, காதல். ஆ காதல்.
ஆ காதலை தேடி போறாங்க.
அந்த காதலை தேடி போறாங்க. காதல் எவ்வளவு ஒரு புனிதமான விஷயம்.
ஆ ஆ ஆமா.
அந்த காதலுக்கு அப்ப இருக்க காதலுக்கு இப்ப இருக்க காதலுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஓ, காதல்ல கூட நிறைய வித்தியாசம் இருக்குதா? ஆ ஆ
ஆமா, அதுக்கு எங்க தத்துவத்துல பாட்டு இருக்கு.
தத்துவத்துல. ஆ
ஆ நீ சொல்லும் காதல் எல்லாம் மலையேறி போயிடுச்சு, தும்மல போல வந்து போகுது இந்த காதலு. காதல் எல்லாமே அட கண்ணா மூச்சி, இதுல ஆணும் பெண்ணுமே தினம் காணா போச்சு. அட உண்மை காதலு இங்க இல்ல சித்தப்பு, இங்க ஒருத்த வாழுறான் ஆனா ஒருத்த சாவுறான். அப்படிதான் நடுவர்கள் இன்றைக்கு இருக்க.
ம். பாடுங்க பாடுங்கம்மா. வெரி குட் அம்மா,
ஆ பாருங்க, எங்க இளைஞர்கள் எவ்வளவு ஃபாஸ்டா போயிட்டு இருக்காங்க பாருங்க.
வெரி குட் அம்மா.
உம் இந்த மாதிரி இருக்க காதலை இன்றைக்கு இப்படிதான் இருக்கு காதல்.
ம் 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 ம்.
அதனாலதான் எங்க வீட்டாண்ட இன்றைய மாமியார்கள் மாமியார்கள் இருப்பாங்க. இப்படி மாமியார் இருக்க வீட்டுல மருமக கண்டிப்பா இருப்பாங்க.
ஆ ஆமா, இருப்பாங்க தான்.
எங்க வீட்டு பக்கத்துல ரெண்டு மருமகள் பேசிக்கிறாங்க.
ஆ
என்னடி நேத்து உங்க மாமியார் செத்துட்டாலாமே, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க ஒரு மாமியார்.
ஆ ஆ
இன்னொரு மருமகன் என்ன சொல்றான்னா, ஆமா பாவம் வயசானவங்க ஏதோ கிணத்துல விழுந்து செத்து போயிட்டாங்க அப்படின்றாங்க.
ஆ ஆ
உடனே அதுக்கு இன்னொரு மருமகன் சொல்றான், ஆமா எங்க வீட்லயும் தான் கிணறு இருக்கு, எங்க வீட்லயும் தான் மாமியார் இருக்கு, எங்கேயா செத்து ஒழிதா அப்படின்னு உடனே மருமக சொல்றா, அதுவாலாம் போவாது, நம்ம தான் கொஞ்சம் புடிச்சு தள்ளணும் இப்படின்னு சொல்றான். இவ்வளோ ஏன் எங்க வீட்டுல எடுத்துக்கோங்களேன், எல்லா வேலையுமே எங்க அம்மா தான் பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ உங்க வீட்டில். ஆ
ஆமா வீட்டுல மூளை முடுக்குல இருந்து எல்லா பெரிய வேலையும் எங்க அம்மா தான் பார்ப்பாங்க.
ஆஹா ஆ ஆமா.
எங்க அப்பா துணி துவைப்பாரு, எங்க அம்மா பார்ப்பாங்க.
ம். ஆஹா.
எங்க நைனா சாமானுக்கு வர எங்க அம்மா பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க.
எங்க நைனா சமைப்பாரு, எங்க அம்மா பார்ப்பாங்க. இப்படி எங்க வீட்டுல எல்லா வேலையும் எங்க அம்மா தான் பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ அதை மொத்தத்தில் பார்ப்பாங்க. ஆ
அதனால நான் என்ன தெரியுமா சொல்ல வரேன்,
ஆ
மம்மி சொன்ன பொண்ண கட்டுன டார்ச்சர் இல்லடா, நீயும் டால் அடிக்கும் பொண்ண கட்டுன டவுசரா உண்டா.
வெரி குட்மா, வெரி குட். ஆ
நண்பன் போது நடுவர்களே, அந்த நண்பன்லயே மீதில என்ன சொன்னாங்க, அப்பா முக்கியம் அம்மா முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ம்.
பாவு ரக்ஷனாக்கு அம்மா கூட்டிட்டு வந்ததால வீட்டுக்கு போனா சோறு கிடைக்காதுன்னு பாடி நின்றுருக்காங்க இவ்வளவு நேரம் அம்மாவை பத்தி.
பாரா. ஆ ஆ ஆ
இது தெரியாம பாவம் மாணவர்கள் வர அதை கேட்டு வைப் பண்ணி நின்றுருக்காங்க.
ஆ
அதாவது நாங்க வந்து உறவு வந்து வேண்டான்னு வெறுக்கல.
ஆ ஆ ஆ.
எங்க தத்துவம் எங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லி கொடுத்தது?
என்னடா அம்மா சொல்லி கொடுத்துச்சு?
அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடி எனக்கு பதிலை, நன்றி கொண்ட உள்ளங்களை கண்டு கண்டு வெந்த புண்பு என்னடி எனக்கு வேலை, நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஒன்றுமில்லை என்ன பின்பு உறவு கிடைக்கும் போடி. இந்த லைனை நீங்க வந்து நல்லா நோட்டீஸ் பண்ணோம்.
ஆ
இது உண்மையை கண்ட ஞானி. நாங்களாம் ஞானி நடுவர்களே, நாங்க உறவை வெறுக்கல,
ஞானி. பா. ஆ ஆ ஆ
நாங்க உறவை வெறுக்கல, நாங்களாம் ஞானிகள்.
Very good. ஆ ஆ ஆ
ஆ நாட்டை ஆளணும்னா அரசனை அரசனை வெல்லணும், வீட்டை ஆளணும்னா அம்மாவை வெல்லணும்.
ஆ சரி. வீட்டை ஆளணும், அம்மாவை வெல்லணும். ஆ ஆ
ஆமா, உலகத்தை ஆளணும்னா நம்மள நாமளே வெல்லணும்.
ஆஹா.
அதுக்கு நம்மள முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆ
இதுக்கு எங்க தத்துவம் சொல்லுது,
ம்.
உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் இப்படின்னு எங்க தத்துவம் சொல்லி கொடுது எங்களுக்கு.
சபாஷ் சபாஷ். ஓ ஹோ ம்.
Knowing yourself is the being of the all wisdom. நம்மை அறிந்தால் நம்ம எதை வேணாலும் இந்த உலகத்துல ஜெயிச்சலாம் நடுவர்களே.
Very good. ஆ
corona வந்தாலும் வந்தாச்சு, எல்லாரும் கேட்டாலும் கொரோனா பாஸ்.
ம்.
நீ என்ன படிச்சிருக்க, ஏன் இது உனக்கு தெரியல, நான் கொரோனா பாஸ், அவ்வளவுதான்.
ம்.
ஒரு பள்ளியில நிகழ்ந்த சம்பவம்.
ஆ சொல்லு சொல்லுமா.
பையன் என்ன பண்றான், அப்பா பக்கத்துல உட்காந்து படிச்சுன்னு இருக்கான்.
ம்.
எலக்ட்ரிசிட்டியை தப்பா எலக்ட்ரிக் குட்டின்னு படிச்சுட்டான்.
எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிக் குட்டின்னு படிச்சிட்டான்.
ஆமா, அப்பா பார்த்து பையனை கூப்பிட்டு கேக்குறாரு, டே இது எலக்ட்ரிசிட்டி தான், என்னடா எலக்ட்ரிக் குட்டின்னு படிக்கிறேன்னா?
ஆ.
அவன் சொல்றான், பா உனக்கு என்ன தெரியும், எங்க டீச்சர் இதான் சொல்லி கொடுத்தாரு எலக்ட்ரிக் குட்டி அப்படின்றான்.
ஏய்.
அப்பாவுக்கு ஒரே கோபம், இப்படிலாம் இங்கிலீஷ் இருந்தா பையன் எப்படி உருப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாரு.
ம்.
டீச்சரை கூப்பிட்டு, சார் இது எலக்ட்ரிசிட்டி, நீங்க எப்படி பையனுக்கு எலக்ட்ரிக் குட்டி சொல்லி தரலான்னு கேக்குறாரு.
ம்.
யாரு யார் பள்ளியில? கதிரேசன் ஐயா கிளாஸ்ல.
ம்.
ஐயா பயந்துட்டாரு, மவுண்ட்
ஆ, ஆ.
ஆ உடனே அது கதிரேசன் ஐயா சொல்றாரு, அவன் கெப்பா குட்டி அவ்வளவுதாங்க.
ஆ.
ஆசிரியரே எப்படின்னா மாணவர் அப்புறம் எங்க எப்படி இருக்கிறது?
அதான் அதான். ஆ.
உடனே அப்பா என்ன பண்றாரு, உடனே வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது, பிரின்சிபலுக்கு போன நேரம் பிரின்சிபல் கிட்ட போயிடுறாரு.
ம்.
பிரின்சிபல் கிட்ட போயிட்டு பிரின்சிபல் கிட்ட போயிட்டு என்ன பையனை கேட்டா எலக்ட்ரிக் குட்டின்னு படிக்கிறான், டீச்சரை கேட்டா கெப்பா குட்டின்னு படிக்கிறான், என்ன ஸ்கூல் நடத்தின்னு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறான்.
ஆ. ம்.
உடனே அதுக்கு உடனே பிரின்சிபல் சொல்றாரு, சரி ஏதோ பையன் சின்னதா தெரியாம சொல்லிட்டான் விட்டுருங்க, இதை பப்ளிக் குட்டி பண்ணாதீங்க.
பப்ளிசிட்டி.
அப்புறம் தான் தெரியுது பிரின்சிபலும் டீச்சரும் கொரோனா பாஸ்.
ஆ. ஓ, பிரின்சிபாலும் டீச்சரும். ஆ.
பையன்
கதிரேசன் ஐயா சொன்னாரு பா விஜய் சொன்னாருன்னு.
ம்.
இன்னைக்கு பா விஜய் சொன்னாருன்னா யாரா கேட்பாங்களா?
ஆ.
ஆனா எங்க இளைய தளபதி சொன்னா கேட்பாங்க.
ஆ. ஆ.
காலேஜ் போனாங்கன்னா எக்ஸாமு, டெஸ்ட், அசைன்மெண்ட், ப்ராஜெக்ட்னு. வீட்டுக்கு வந்தா பெற்றோர்கள் என்ன சொல்றாங்க, பாஸ் ஆனா காலேஜ், ஃபெயில் ஆனா மேரேஜ்.
ம். ம்.
இப்படி நொந்திருக்கும் போது எங்களுடைய தத்துவம் சொல்லுது, ஹார்ட் ஒர்க்கும் வேணும், ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும், செல்ஃப் மோட்டிவேஷன் அது நீதானே, எஜுகேஷன் வேணும், டெடிகேஷன், செல்ஃப் வேல்யூவேஷன் அதை பண்ணி பாரு. இப்படி எங்க தத்துவம் சொல்லி கொடுக்குது.
அடடா! ஆ.
இதெல்லாம் தவறா அவங்களுடைய சமுதாய பாடல்கள் தான் அவங்களுக்கு பெருசா.
ம்.
ஆ நடுவர் அவர்களே, எங்கள் தத்துவம் தான் இந்த சமுதாயத்தையே சொல்லி கொடுக்குது இன்னைக்கு.
சொல்லுங்க. ம்.
ஆ இந்த சமுதாயம் சொல்லி கொடுக்காத இந்த தத்துவம் ஒண்ணு சொல்லி கொடுக்கும். என்ன தெரியுமா?
ம். என்னம்மா?
கவிதை உணர்வு.
கவிதை உணர்வு.
ஆ உங்களுக்கு ஏபிசிடி தெரியும்ல?
ஆ. ஏபிசிடி அம்மா தெரியுமா?
ஆ
முப்பத்தஞ்சு வருஷம் வாத்தியார் இருக்கிறேன், இது கூட தெரியாதா?
இல்ல தமிழ் வாத்தியார் அதனால.
ஆ, ஆமாம், அது ஒரு பக்கம். ஆ.
முப்பத்தஞ்சு வருஷம் மறந்துட்டு இருப்பேன்னு பார்த்தேன்.
அதான். ஓ, இப்போ எனக்கு எக்ஸாம் வச்சுக்கிறாங்க.
ஆ சொல்லுங்க நடுவர் அவர்களே, சொல்லுங்க.
ஆ. ஏ
என்னுடைய பார்வையிலே பின்பமாய் பதிந்தவளே, சில்லென்று கூந்தலிலே டிசம்பர் பூ பூக்குதடி, இன்று உன்னை நினைத்தாலும் எப்பொழுதும் குளிருதடி, ஜில்லென்ற மூளையிலே எச்சரிக்கை மணி ஒலிக்குதடி, I love you சொல்லிவிட்டால் ஜெயிப்பேன் என் வாழ்நாளில், கெட்டி மேளம் கொட்டும் எல்லாரும் பார்ப்பார்கள், என் பேச்சிலும் நீ இருப்பாய், என் மூச்சிலும் நீ இருப்பாய், ஓர் ஆயிரம் போர் தொடுத்தாலும் பின்வாங்க மாட்டேன், கியூவில் நிற்பேன், ரன்னிங் விட்டாலும் ஜெயிப்பேன், எஸ் என்று சொல்லும் வரை டிக் டிக் என் இதயம் துடிக்கும்படி, யுகங்கள் பல கடந்தாலும் விரிசல் விடாதது நம் காதல்.
பி சி டி இ எஃப் ஜி ஹெச் I J கே எல் எம் என் ஓ பி கியூ ஆர் எஸ் டி யூ. வி டபிள்யூ எக்ஸ்
வின்னிங் போஸ்ட் அடையும் அடி. எக்ஸ்ரே எடுத்தாலும் என் இதயத்தில் நீதான் இருப்பாய்.
ஒய்
வைன் போதையிலும் நீதான் இருப்பாய்.
இசட்.
சற்றென்று முடிவுகா காதலியே. நன்றி, வணக்கம்.
படி போடு போடு.